கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 5:17.
இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின.
நல்லா பாருங்க, கிறிஸ்துவுக்குள் இருந்தால், நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேனா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். யார் ஒருத்தர் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களோ அவர்கள் யாருக்குள்ள இருக்கிறாங்க? கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருந்தோம்னா எப்படி இருக்கிறோமா? புதிய சிருஷ்டியாக இருக்கிறோம். இன்னும் எளிமையா சொல்லணும்னா புதிய படைப்பாக இருக்கிறோமா. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. 1 பேதுருல பார்த்தோம் இல்லையா, அழிவில்லாத வித்தினால் படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு புதிய சிருஷ்டி, ஒரு புதிய படைப்பு. ஒரு புதிய படைப்பாக தான் நம்ம என்ன செய்யறோம், இருக்கிறோம். இந்த உலகத்துல நம்ம இருக்கலாம், குறைவுகள் நிறைந்த பகுதிகள்ல இருக்கலாம், கட்டுகள் நிறைந்த ஒரு பகுதியில இருக்கலாம். ஆனா நம்முடைய வித்து அந்த வித்து இல்ல, நாம் அந்த சிருஷ்டியாக இல்ல. வெளிப்புறத்தில் வேணா நம்ம மற்றவர்களோடு ஒத்து போற மாதிரி இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள் விதைக்கப்பட்டிருக்கிற வித்து தேவ வித்து, புதிய சிருஷ்டி. அந்த புதிய சிருஷ்டி தேவ வாழ்வை கொண்டது, தேவ இயல்பை கொண்டது, தேவ வல்லமையை கொண்டது, தேவ சாயலை கொண்டது. இதை நீங்க அறிந்து கொண்டு இத உங்க சிந்தனைகள்ல நீங்க மாற்றி அதை நீங்க விசுவாசிச்சு அறிக்கையா பேசும் பொழுது அந்த வாழ்வும் அந்த வல்லமையும் வெளிப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க புதிய ஏற்பாடுல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நோயாளிகளும் கட்டுகள் நிறைந்தவர்களும் மக்கள் கூட்டங்களும் ஓடி வந்து சுகம் கேட்க நிப்பாங்க. அவர் கேட்கிற ஒரே ஒரு வார்த்தை, நீ விசுவாசிக்கிறாயா? உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விசுவாசத்தை மட்டும்தான் அவர் கேட்பார். ஏன்னா இந்த விசுவாசம் தான் தேவனை செயல்பட செய்கின்ற ஒரு இடம்.
அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை நீங்க விசுவாசிச்சு அதை விசுவாச அறிக்கைகளாக நீங்க பேசும் பொழுதுதான் தேவனால உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். இந்த புதிய சிருஷ்டி தேவ சாயலை தான் பெற்றிருக்கு, தேவ வாழ்வை தான் பெற்றிருக்கு, அது தேவனுடைய வல்லமையை பெற்றிருக்கு. ஆனா அது வெளியில வர்றது நீங்க இங்க ஒரு தோல்வியான மனப்பான்மையில் இருக்கும் போது, சோர்ந்து போன மனப்பான்மையில் இருக்கும் போது, நீங்க மரணத்தை பேசும் போது, பிரச்சனைகளை பேசும் போது இந்த தேவ வாழ்வு என்ன செய்யாது? வெளிப்படாது. உங்க அவிசுவாசமானது அதை என்ன செஞ்சிரும்? தடுத்து விடும். அதனாலதான் அவருடைய வார்த்தை சொல்லுது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உங்க பேங்க் அக்கவுண்ட்ல என்ன இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதை எப்படி கையில பெற்றுக்கொள்ளணும் நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, தெரிந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஒரு சாட்சி, ஒரு இடத்திற்கு நான் சத்தியம் கொடுக்க போகும்போது ஒரு ஆலயத்திற்கு இந்த சுவிசேஷத்தை நான் சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். ரட்சிப்பில் என்னவெல்லாம் இருக்கிறது, நாம எப்படி பிரச்சனைகளை பார்த்து பேச வேண்டும், எப்படி அதை விசுவாசித்து பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் வந்த பிறகு 2 வாரம் கழிச்சு அந்த சர்ச்சோட பாஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி அவர் சொன்ன காரியம் என்ன அப்படின்னா, அந்த சர்ச்சில் ஒருவருக்கு கட்டி இருந்துதான். எத்தனையோ மாசக்கணக்காக அவர் ஜெபித்திருக்கிறார். ஆனா இந்த சத்தியத்தை கேட்ட பிறகு இந்த கட்டியோடு நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு சுகம் கொடுக்கப்பட்டிருக்கு, இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், நான் மலையை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டிக்கு என் சரீரத்துல அதிகாரம் இல்லை. அந்த கட்டியை பார்த்து பேசின கொஞ்ச நேரத்துல அந்த கட்டி என்ன செஞ்சிருச்சா? மறைந்து போனது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அந்த பாஸ்டர் போன் பண்ணி எனக்கு இந்த சாட்சியை சொன்னாங்க. அவர் ரட்சிக்கப்பட்டவர் தான், அவர் விசுவாசி தான், அவர் பக்தியுள்ள ஒரு மனிதர் தான். ஏன் அந்த விடுதலை அவர் இவ்வளவு நாள் பார்க்கல? சத்தியம் தெரியவில்லை. தேவன் கொடுக்காமல் இல்லை. சத்தியம் அவருக்கு எப்பொழுது தெரிகிறதோ அவர் அதை விசுவாசத்தோடு அதை பேசும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் நான் யார், இந்த கட்டி என்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக இருக்கிறேன், இதற்கு என் மீது அதிகாரம் இல்லை அறிந்து கொண்டு அவர் பேசும்போது அந்த கட்டியால் அவர் சரீரத்துல என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. ஒரு சின்ன பையன், 11 வயசு பையன், அவனுக்கு நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு பையன் முடக்குவாதம் அப்படிங்கிற ஒரு நோயால பாதிக்கப்பட்டு டாக்டர் கிட்ட ஒரு மாசம் 2 மாசத்துக்கு மேல ஒவ்வொரு டாக்டராக அவனுடைய அம்மா அப்பா கூட்டிக்கிட்டு என்ன செய்யறாங்க, போறாங்க. எல்லா டாக்டரோட ரிசல்ட்டும் ஒரே மாதிரி, அவனால இனிமே என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது.
என்கிட்ட சொல்லும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய இதயம் நொறுங்கி போனது, என் வாழ்க்கையில நம்பிக்கையே இல்லாத ஒரு இடத்துல நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நின்று கொண்டிருந்தேன். அந்த நிலைமையில தான் அவங்களுடைய நம்பர் எனக்கு கிடைச்சது. என்னோட நம்பர் அவங்களுக்கு ஒருத்தங்க கொடுத்திருக்கிறாங்க. நான் சத்தியங்களை அனுப்புனேன். எனக்கு பேசுறதுக்கு அன்றைக்கு நேரம் இல்லை. சத்தியங்களை அனுப்பி இதை நீங்க கேளுங்க, நாளைக்கு நான் உங்ககிட்ட பேசுறேன்னு சொல்லி, நீங்கள் சுகம் பெறுவதை கர்த்தர் விரும்புகிறார், நீங்கள் சுகமாவதே அவருடைய சித்தம், இயேசுவின் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். இன்னும் 2-3 சத்தியங்கள் ஒரு சாட்சியை அனுப்பி விட்டுட்டு மறுநாள் நான் ஃபோன் பண்ணேன். அவங்க சொன்ன சாட்சி என்ன அப்படின்னா, இந்த நோயை தேவன் அனுமதித்திருக்கிறாரோ, எனக்கு தண்டனை கொடுத்திருக்கிறாரோ, ஏதோ பாவ விளைவா சாப விளைவா, அவருடைய உறவிற்குள் என்னை அழைக்கிறதற்காக எனக்கு கொடுத்திருக்கிறாரோ, அதை நான் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஏன்னா டாக்டர் என்ன கொடுக்கல, நம்பிக்கையை கொடுக்கவில்லை. அவன் அப்படிதான் இருப்பான், மருந்து மாத்திரைகளை நீங்க என்ன செஞ்சுக்கணும், எடுத்துக்கொள்ளணும். அவனால சராசரியா நார்மலாக நடக்க என்ன செய்ய முடியாது, முடியாது. டாக்டருடைய ரிப்போர்ட் அது. அந்த நிலைமையில அவன் சுகம் பெறுகிறது தான் தேவனுடைய சித்தம் அப்படிங்கிற சத்தியம் அவங்க கண்களை திறந்துருச்சான். அவங்க சொன்னது அதுதான். அந்த சத்தியத்தை கேட்டுட்டு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு டாக்டர்கிட்ட போறாங்க. அன்னைக்கு அதை கேட்ட உடனே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, என் பையன் இந்த கட்டுகளுக்குள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இவன் சுகம் பெறுறதா அவருடைய சித்தம் அப்படின்னு சொன்னா என்னால பெற முடியுமே, என் பிள்ளையால பெற முடியுமே. அவங்க அந்த விசுவாசத்தோடு அங்க இன்னொரு டாக்டர்கிட்ட போறாங்க. அந்த டாக்டர் இவனுக்கு சுகம் அடைகிறதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி என்ன செய்யறாரா சொல்கிறார். ஒரே நாள்ல மாற்றம் டாக்டர் கிட்ட இல்ல, யார்கிட்ட மாற்றம், அந்த சகோதரி கிட்ட மாற்றம் வருது. இதுல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அவங்க இங்க அறிந்து கொள்ளும் போது இங்க என்ன வருது, சூழ்நிலைகளில் மாற்றம். வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நான் பேசி சுவிசேஷத்தை சொல்லி கொடுத்தேன், சத்தியம் என்னங்கிறத சொல்லி கொடுத்து அவங்கள கேட்க வச்சோம். நல்லா ரொம்ப அழகா அவங்க ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கும் போது அந்த பையன் ரொம்ப அழகா எழுந்து நடந்தான். அவங்க சொன்ன சாட்சி என்னன்னா, டாக்டர் மருந்து மாத்திரை கொடுக்கும் போது கூட அவன் இவ்வளவு நார்மலா அவன் என்ன செய்யல, நடக்கல. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கும் போது அவன் இவ்வளவு அழகா நடக்கிறானே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விசுவாச அறிக்கைகளை கொடுத்தோம். மறுநாள் அவங்க கிட்ட இருந்து போன். என்ன போன் அப்படின்னா, என்கிட்ட வர்றவங்க எல்லாரும் கேட்கிற ஒரு கேள்வி என்ன கேட்பாங்க அப்படின்னா, நான் சத்தியத்தை தான் கேட்கிறேன், நான் விசுவாசிக்கிறேன், ஜெபிச்சா போகுது, மறுபடியும் வந்துருதே, இதுதான் அவங்க கேட்பாங்க. ஆனா இந்த சகோதரி என்ன கேட்டாங்க தெரியுமா? நீங்க நேத்து இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கும் போது மருந்து மாத்திரை செய்ய முடியாததை அந்த நாமம் செய்ததை நான் பார்த்தேன்.
சராசரியாக நார்மலாக அவன் நடந்தான். ஆனா இன்னைக்கு மறுபடியும் அவனுக்கு அந்த வலி வந்து நடக்க முடியாமல் இருக்கிறான். இதுல நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, தேவ சுகம் நேத்து வெளிப்பட்டதை நான் பார்த்தேன். அவன் சுகம் அடைகிறது தான் அவருடைய சித்தம். ஆனா இன்று அந்த சுகத்தை நான் பார்க்கல. அந்த சுகத்தை நான் தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? புரியுதா? அவர் மேல சந்தேகம் வரல உங்களுக்கு. அவர் சுகம் கொடுத்ததை நான் பார்த்தேன், அவன் நார்மலானதை நான் பார்த்தேன். ஆனா மறுபடியும் அந்த வலி வருகிறது, நடக்க முடியல. அப்போ அந்த சுகத்தை தக்க வைத்துக் கொள்கிறதற்கு, அதை நிரந்தரமாக பெற்றுக் கொள்கிறதற்கு நான் என்ன செய்யணும்? அந்த கேள்வி என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்துச்சு. ஏன்னா யாருமே என்கிட்ட அப்படி ஒரு கேள்வி என்ன செய்யல, கேட்கல. தேவன் மேல சந்தேகத்தோடு தான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. ரொம்ப சந்தோஷமா அவங்களுக்கு நாங்க சத்தியத்தை சொல்லி கொடுத்தோம். ரொம்ப அழகா கேட்டாங்க சத்தியத்தை, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, கேட்டாங்க, வார்த்தைகளை பேசினாங்க. அந்த குட்டி பையனும் கேட்க ஆரம்பிச்சா, பேச ஆரம்பிச்சா. 10 நாள்ல டாக்டரோட ரிப்போர்ட் அவனுக்கு முடக்குவாதமும் இல்லை, ஒண்ணும் இல்லைன்னு என்ன செஞ்சிருச்சு, வந்து விட்டது. நார்மலா இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், நடந்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எப்படி இந்த சகோதரி இந்த சுகத்தை பெற்றுக்கிட்டாங்க? கிறிஸ்துவுக்குள் நான் யார் என்பதை அறிந்து கொண்டதன் மூலம், அதை விசுவாசித்து அந்த சுகத்தை அவங்க என்ன செஞ்சுக்கிட்டாங்க, பேசி பெற்றுக்கொண்டாங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவுக்குள்ள எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன உரிமைகள், இதை நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா தேவனுடைய வார்த்தையில தான் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். தேவனுடைய வார்த்தை, தேவன் யார், நீங்க யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன உரிமைகள், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது அவருடைய வார்த்தை. அதுவும் முக்கியமாக நிருபங்கள். நிருபங்கள்னா என்ன? ரோமர், எபேசியர், இந்த கலாத்தியர், இந்த மாதிரி சுவிசேஷங்களுக்கு அப்புறமாக வருகின்ற எல்லாமே நிருபங்கள் தான். இந்த நிருபங்கள்ல தான் கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யார் என்ற ரகசியம் அடங்கி இருக்கிறது. நீங்க உங்க வேதத்தை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நிருபங்களை நீங்க பார்க்கும்போது ரோமருக்கு அப்புறமாக வருகிற எல்லாமே என்னதுதான்? நிருபங்கள் தான். அதுல கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவால், கிறிஸ்துவின் மூலமாக அப்படின்னு வருகிற வார்த்தை எல்லாம் நீங்க ஒரு பென்சிலை வச்சு கோடு போட்டு வச்சுக்கலாம். அதை ஒரு நோட்ல எடுத்து நீங்க எழுதி வைத்துக் கொள்ளலாம். இது எல்லாம் உங்களது உரிமைகள். கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு இது கொடுக்கப்பட்டிருக்கு, கிறிஸ்துவுக்குள் நீங்க இதுல மீட்கப்பட்டிருக்கிறீங்க, கிறிஸ்துவின் மூலமாக இதை நீங்க பெற்றிருக்கிறீங்க. இது எல்லாமே உங்களுடைய உரிமை சொத்து. இதை நம்ம கெஞ்சி நிற்கும்படி அவர் என்ன செய்யல, வைக்கல. அதை அறிந்து கொண்டு விசுவாசத்தோடு நம்ம கை நீட்டி எடுக்கும்படிதான் இந்த வாழ்வு அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார்.
நம்முடைய அப்பா நமக்கு நிறைய சொத்தெல்லாம் எழுதி வைத்திருந்தாங்கன்னு சொன்னா அதை தெரிஞ்சு கொள்ளாம நம்ம இருப்போமா? அந்த பேப்பர் எங்க இருக்கு, அதுல என்னென்ன விவரம் இருக்கு, எங்கெங்கெல்லாம் இடம் கிடக்கு, அதை தெரிஞ்சாதானே வந்து உட்காருவோம். இதுல நிருபங்கள்ல நமக்கு அத்தனை சொத்துகள் அவர் எழுதி வைத்திருக்கிறார். உரிமைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சொத்து என்ன, இந்த உரிமை என்ன, இது தெரியாததுனாலதான் கடன் நாளியாக நின்று கொண்டிருக்கிறோம். சாத்தான் நம்மளை ஏமாற்றி வஞ்சித்து அந்த கட்டுகளுக்குள்ள அவன் என்ன செஞ்சிருக்கிறான், வைத்திருக்கிறான். அவனுக்கு நம் மீது அதிகாரம் இல்லை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.